Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம நல்ல மொறு மொறுன்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் தோசை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு கப் அரிசி மாவு இருந்ததுன்னா செஞ்சு பாருங்கள். நல்ல மொறு மொறுன்னு தோசை 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு இல்லைனா இடியாப்ப மாவு, கடைகளில் வாங்கின மாவு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாவு கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு 250 ml. உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லை அப்படின்னா அதே அளவில் வீட்டில் இருக்க ஏதாவது கப்பு இல்லைனா டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மாவு அப்படியே கீழே தங்கியிருக்கும். இப்போ இதை பல்ஸ் மோடில் வச்சு கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் டேரெக்டாக பவுலில் வந்து மாவை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கூட கரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் மிக்சியில் வந்து அரைக்கும் போது நமக்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவில் கொஞ்சம் கூட கட்டி இல்லை. இப்போ இதில் மறுபடியும் ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜாரையே லைட்டாக கழுவிட்டு அந்த தண்ணியவே வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சில அரிசி மாவு தண்ணி கூட கூட எக்ஸ்ட்ரா வந்து பிடிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாவு கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகை இடிக்கல்ல சேர்த்துட்டு லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து பொடியாக நறுக்குன 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டைமும் தோசை ஊற்றும் போது மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசை ஊற்றுங்க. மாவு வந்து அடியில் வந்து அப்படியே இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து பேனில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேன் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. தோசைக்கல்லில் கூட இந்த தோசையை வந்து ஊற்றிக்கலாம். நான் வீடியோக்காக தோசை ரவுண்டாக வரணுங்கிறதுக்காக இந்த பேன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தோசைக்கல்லில் மாவு வந்து நம்ம ரவை தோசைக்கு ஊற்றுவோம் பாருங்கள், அது மாதிரி மெலிசாக ஊற்றிக்கோங்க. கேப் இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து ஃபில் பண்ணிவிடுங்க. தோசை ஊற்றுனதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு 2 நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா மொறுமொறுன்னு வரும்.
இப்போ பாருங்கள், தோசை நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு பக்கமும் வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நீங்கள் தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த தோசையை நீங்கள் ப்ளெயினாக கூட சாப்பிடலாம், இல்லைனா கார சட்னி, தேங்காய் சட்னி இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு தோசை சூப்பராக தயாராகிடுச்சு. வீட்டில் இட்லி மாவு இல்லாத டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஈஸியாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.